ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எங்கே காய்கறி வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, ஆவடி மார்க்கெட்டிலங்க. அப்போ தான் அடுக்கிட்டு இருந்தாங்க காய்கறி ஃப்ரெஷ்ஷாக கொட்டி. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ நல்லா இருக்குது. முருங்கைக்காய் வந்து 20 ரூபா கட்டு. இந்த மொச்சப்பயிறு வந்து அரை கிலோ 40 ரூபா, கிழங்கு கிலோ 40, சோளம் வந்து 50 ரூபா. அப்படியே பக்கத்தில் பழக்கடை இருந்தது, அதில் கொஞ்சம் நெல்லிக்காய், தர்பூசணி பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி ரோட்டு கடையில் வாங்குறது சில பேர் கௌரவ குறைச்சலாக கூட நினைப்பாங்க. ஆனால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க காய்கறி. அப்போ தான் வாங்கிட்டு வந்து கொட்டி அடுக்குறாங்க. நம்ம பெரிய மார்க்கெட்டில் போய் வாங்கினா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, ஏசியெல்லாம் போட்டு அதுக்கெல்லாம் ஃபுல்லாக சேர்த்து நம்மகிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. டெய்லி கொண்டு வந்து டெய்லி வியாபாரம் பண்ணுறதுனால நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும், விலை கம்மியாகவும் கிடைக்கும். அதில் இந்த மழை டைமில் இந்த மொச்சை பொங்கல் டைமில் கிடைக்கும், இப்போ இந்த டைமில் கிடைக்கிது. இந்த மழை டைமில் கிழங்கெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. அப்பப்போ அந்த சீசனில் கிடைக்கிறத வாங்கி சாப்பிடுங்க. மொச்சை பயிர் கிரேவி தான் வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் பொரியட்டுன்னு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை. இந்த மொச்சை பயிரை 2 விசில் விட்டால் நல்லா வெந்துடும். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இறக்குனா நமக்கு அந்த தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அவ்வளோ டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். என் பெரிய பொண்ணுக்கு ரொம்பவே பிடிக்கும். நார்மலாக காய வச்சு மொச்சை பண்ணுறத விட இந்த பச்சை மொச்சை ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்பவுமே பதப்படுத்தி செய்கிறத விட நமக்கு பச்சையாக கிடைக்கும்போது நம்ம அதையே வாங்கி சாப்பிட்லாமே. எப்பயாவது தான் கிடைக்கும் இந்த மொச்சை, எப்பவுமே கிடைக்கிறது இல்லை. அதனால் கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. சும்மாவே ஸ்நாக்ஸ் சுண்டல் மாதிரி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு சும்மா கடலைப்பருப்பு, கடுகு இதெல்லாம் போட்டு பச்சை மிளகா தாளிச்சிட்டு இந்த சுண்டல் வச்சுருக்கேன். அதுவும் காரம் இல்லாமல் இருக்கும். இது வச்சு சாப்பிட்றதுக்கு மேட்சிங்காக இருக்கும் குழந்தைங்களுக்கு. கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்கு பேரிக்காய் கொஞ்சம் ப்ரெட் வச்சு கொடுத்துட்டேன். காலையில் சாப்பிட சேமியா உப்புமா சக்கரை போட்டு சாப்பிட்டாலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நிறைய தக்காளி கட் பண்ணும்போது போடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தியானத்துக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு நல்லா காரக்குழம்பு வச்சு இந்த மொச்சை பயிரை வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த மாதிரி ரோட்டு கடையில் காய்கறி வாங்குறது பிடிக்குமான்னு சொல்லுங்கள்.